Hi friends, welcome to Jayashree Narayanan Creations. இது தன்னம்பிக்கை தொடரின் ஐந்தாம் பாகம், உங்களால் முடியும் அப்படிங்கிற டாபிக் எடுத்து ஃபேப்ரிக் பெயிண்டிங் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் இல்லையா? Easy techniques and different fabric மெட்டீரியல்ஸ்லாம் use பண்ணுறோம் இல்லையா? ஸோ இன்றைக்கி நம்ம பண்ண போகிற ஒரு ஃபேப்ரிக் வந்து ஒரு சில்க் காட்டன் saree. So உங்களுக்கு சொல்லி கொடுத்த அந்த டபுள் கலர் யூஸ் பண்ணி பண்ணுற டெக்னிக் பற்றி லேட்டஸ்ட்டாக நம்ம படித்தோம் இல்லையா? அந்த டெக்னிக் யூஸ் பண்ணி எப்படி ஒரு சாரியில் ஒரு பார்டரில், அது ஒரு சில்க் காட்டன், இப்போ வந்து நீங்கள் ஆர்டினரி காட்டனில் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்க, அதை வந்து சேம் டெக்னிக் எப்படி இந்த சில்க் காட்டனில் பண்ணலாம், அது ஒரு டார்க்கர் கலர் ஃபேப்ரிக். ஏன்னா நமக்கு சொல்லிக் கொடுக்குறது lighter colour fabric, darker colour ஃபேப்ரிக்கில் எப்படி நீங்கள் அதை பெயிண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ டீட்டெயில்டாக உங்களுக்கு காமிக்க போகிறேன். இது வந்து எனக்கு இந்த மாதம் கிடச்ச ஒரு ஆர்டர் ஒர்க். இது ரெண்டு saree வாங்கினோம். ஒன்று வந்து இவங்க இந்த மாதிரி பண்ணி தர சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி ஒரு சேம் கலர் காம்பினேஷனில் நானும் எனக்கு ஒரு saree எடுத்துகிட்ருக்கேன். அதை வந்து பெயிண்ட் பண்ணலாம்னு இருக்கேன். முதல்ல ஆர்டர் ஒர்க்கை முடிச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் என்னோடய சாரியில் நான் வந்து ஒர்க் பண்ண போகிறேன். பட் ஆர்டர் ஒர்க்கில் ரொம்ப சிம்பிள் பேட்டர்ன் தான் அவங்க கேட்டாங்க. ரொம்ப காடியாவோ ஒரு ஹெவி பேட்டர்னோ வேண்டாம், மைல்டாக இருந்தால் போதும்னு சொன்னதுனால ஃப்ளாரல் அண்ட் லீவ்ஸ் பேட்டர்ன்ஸ் தான் நான் எடுத்திருக்கேன். அதுதான் உங்களுக்கு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற இந்த ஃபுல் வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த பெயிண்டிங்க்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் இது வந்து கஸ்டமர் கொடுத்த, அந்த கிளையண்ட் கொடுத்த saree. இது வந்து பியோர் சில்க் காட்டன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்டரில் தான் நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். இதுக்கு கலர்ஸ் எல்லாம் வந்து நான் சர்டன் கலர்ஸ், இதுவும் அவங்க சொன்ன கலர்ஸ் தான், அந்த மாதிரி கலர்ஸ் எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் இப்போ இதில் இந்த சாரியில் வந்து புதுசாக ரெண்டு கலர்ஸ் வந்து யூஸ் பண்ண போகிறேன். பேஸ்டல் ஷேட்ஸும் பிங்க் அண்டு ப்ளூ யூஸ் பண்ண போகிறேன். Apart from that regular colours use பண்ணலாம். அண்டு ப்ரஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பேட்டர்ன் தானே சொன்னேன். மோட்டிஃப் வந்து ஏன்னா ஒரு ஸ்மால் பார்டர் அது. ஸோ அதனால் நான் ரவுண்ட் ப்ரஷஸ் தான் எடுத்திருக்கேன். நம்பர் 1 அது ரெண்டு ப்ரஷஸ் எடுத்திருக்கேன். ஒன்று ஃபைனாக இருக்கிற லைன் போடுறதுக்கு, ஒன்று வந்து ஃபில்லிங்காக யூஸ் பண்ண போகிறேன். அண்ட் then of course வரைகிறதுக்கு design sheet and white carbon, because இந்த கலர் வந்து டார்க்கர் கலர், அதனால் ஒரு ஒயிட் கார்பன் எடுத்திருக்கேன். அண்டு டிசைன் ஷீட் இப்போ பாருங்கள், ஜஸ்ட் ஒரு 4 சென்டிமீட்டருக்குள்ளே இந்த டிசைனை நான் வந்து கம்போஸ் பண்ணியிருக்கேன். இதுதான் throughout the border at the பாட்டம்லேயும் டாப்லேயும் நான் போட போகிறேன். அஃப்கோர்ஸ் பல்லு வந்து ஃபுல் ஜரி ஒர்க், அங்கே எதுவுமே நம்ம பண்ண முடியாது. அவங்களும் மைல்டாக கேட்டதுனால சிம்பிள் டிசைன் நான் எடுத்திருக்கேன். அண்ட் அவுட்லைன் போடுறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு லைனரில் போடலாம், அப்படி இல்லைன்னா கோல்டு பெயிண்டாலையும் நம்ம ஒர்க் பண்ணலாம். அவங்க லைனர் கேட்டிருக்காங்க, அதனால் நான் லைனர் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ரொம்ப சிம்பிளான பெயிண்டிங், கண்டிப்பாக பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள், உங்கள் ஃபீட்பேக்கை என்னோட ஷேர் பண்ணுங்கள்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிசைன் வந்து அந்த பார்டர் எவ்வளோ இருக்கோ அதை மெஷர் பண்ணிவிட்டு அதே மாதிரி ஒரு பேப்பரில் அந்த லெங்த் அண்ட் இதை எடுத்துகிட்டு உங்களுக்கு வந்து டிசைனை நான் கம்போஸ் பண்ணியிருக்கேன். கம்போஸ் பண்ணிட்டு இது ஒரு நல்ல ஒரு டார்க் பென்னால், பர்மனெண்ட் மார்க்கர் பென்னால் ட்ரா பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், டேமேஜ் ஆகாமல் இருக்கும். அண்ட் எம்டி ரீஃபில் யூஸ் பண்ணுங்கள். அப்புறமா ஒரு ஒயிட் கார்பன் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த டிசைனை வந்து இந்த சாரியில் ட்ரேஸ் பண்ணியிருக்கேன். இப்போ உங்களுக்கு ஒரு போர்ஷன் நான் காமிக்க போகிறேன். இதே மாதிரி கண்டினியூஸாக போத் the sides நம்ம பண்ண போகிறோம். டிசைன் ட்ரேஸ் பண்ணி முடிச்சாச்சு. இதில் ரெண்டு ஃப்ளவர்ஸ் இருக்குது. ஒரு ஃப்ளவருக்கு நான் வந்து ப்ளூ காம்பினேஷனும் இன்னொன்று வந்து பிங்க் காம்பினேஷன் கொடுக்க போகிறேன். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு ப்ளூக்கு வந்து நான் உங்களுக்கு இந்த அக்வா ப்ளூ பேஸ்டில் இருக்கிறத பேஸ் கோட்டாக கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறமா தான் அதில் டார்க்கர் ஷேட் நம்ம கொடுக்க போகிறோம். அதே மாதிரி இன்னொரு ஃப்ளவருக்கு வந்து பேல் பிங்க் எடுத்துகிட்டு கொடுத்துட்டு இதுவும் பேஸ்டல் ஷேட் தான். இதில் வந்து நம்ம டார்க்கர் கலர் கொடுக்க போகிறோம். ஸோ ஃபார் டார்க்கர் கலர் இந்த பேல் பிங்க்குக்கு நான் யூஸ் பண்ண போகிற ஷேட் வந்து நியான் பிங்க். வேறஸ் இந்த ப்ளூக்கு நான் யூஸ் பண்ண போகிறது வந்து cerulean blue. So pale aqua blue கொடுத்துட்டு அதில் செருலியன் ப்ளூவை வாஷ் பண்ண போகிறேன். அதே மாதிரி பேல் பிங்க் கொடுத்துட்டு அதில் நம்ம வந்து நியான் பிங்க்கு ஆட் பண்ணி அதை ஷேட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா?
இப்போ இந்த ரெண்டு ஃப்ளவர்ஸும் பண்ணி முடிச்சிட்டோம். ஒன்று with blue, the other one with pink பண்ணியாச்சு. அண்டு இன் பிட்வீன் ஜாயினிங் எல்லாம் வந்து கோல்டு பெயிண்டில் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த ஃப்ளவரை வந்து என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம கோல்டு லைனர் யூஸ் பண்ண போகிறோம்.
இந்த ஃப்ளவர்ஸ் அண்ட் லீவ்ஸ் சுற்றி இந்த மாதிரி இந்த லைனரால் ஒரு தின் அவுட்லைன் போடுங்க.
இப்போ இந்த பேர்ல் மெட்டாலிக் லைனர் கோல்டு இருக்கு இல்லையா, இதை யூஸ் பண்ணி இந்த ஃப்ளவர்ஸ் அண்ட் லீவ்ஸ் சுற்றி நம்ம தின் அவுட்லைன் போட்டுட்டோம். திக் லைன் போடாதீங்க, ஏன்னா நீங்கள் ஃபோல்டு பண்ணி, அதாவது மடித்து புடவையை மடித்து வைக்கும்போது ஒரு ஸ்டிக்கியாக இருக்கும் சம்டைம்ஸ் ரொம்ப திக்காக போட்டிங்கன்னா. அதனால் மீடியமாக, ரொம்ப தின்னு இல்லை ரொம்ப திக்கு இல்லை, மீடியமாக போடுங்க. அப்போ தான் இந்த ஃப்ளவர்ஸ் அண்ட் லீவ்ஸ் வந்து நல்லா என்ஹான்ஸ்டாக தெரியும். ஸோ இப்போ அந்த மாதிரி நான் போட்டிருக்கேன். அந்த லீவ்ஸோட டிப்பிலெல்லாம் டாட்ஸ் வச்சுருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அந்த டாட்டில் வந்து நீங்கள் ஒரு ஸ்டோன் ஒட்டலாம். அதே மாதிரி இந்த ஒரு ஒரு கர்வ்லேயும் அந்த டிப்பில் வந்து ஸ்டோன் ஒட்டலாம். ஸோ இவங்க ஸ்டோன் ஒர்க்கு கேட்கல, அதனால் நான் ஸ்டோன் இப்போ ஒட்ட போகிறதில்ல. ஜஸ்ட்டு டாட்ஸ் மட்டும் வச்சு இதை என்ஹான்ஸ் பண்ண போகிறேன். என்ன நேயர்களே, இந்த பெயிண்டிங் ரொம்ப சிம்பிள் தானே, ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு புரிஞ்சது இல்லையா? கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது என்னோடய ஆர்டர் பீஸ். இது நான் ஆகும் கண்டிப்பாக இது வந்து பிகினர்ஸாக இருந்தால் ஒரு 1 வீக் நீங்கள் டைம் எடுத்து செய்யறதுக்கு தேவையாக இருக்கும். அண்டு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணுறவங்களா இருந்தால் ஒரு 4 டேஸில் முடிச்சிடலாம். நல்ல உங்களுக்கு ரெவென்யூ கிடைக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ட்ரெண்டியாக ஃபேஷனில் இருக்கக்கூடிய ஒரு டெக்னிக், அதுவும் சாரியில் பார்டர் எப்படி பெயிண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும், ட்ரை பண்ணுங்கள். ஸோ இது வந்து ஒரு பார்டர் சீரீஸாக எடுத்துகிட்டு உங்களால் முடியும் ஒரு தன்னம்பிக்கை தொடரில் பாகம் 5 இது செஞ்சு முடிச்சுட்டு உங்கள் ஃபீட்பேக் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஐட்டமோட மீட் பண்ணுறேன். Until then, it's bye from Jayashree Narayanan Creations.